இப்போ நான் இந்த மனநிலையை மாற்றுறதுக்கு, இந்த வீட்டை மாற்றுறதுக்கு முன்னாடி வீட்டினுடைய ஆட்களுடைய மனநிலை மாற்றணும். அதற்கான ஒரு நிலைமைக்கு அவங்கள கொண்டு வரணும்னா உடனே அதுக்கு தீர்வு சொல்லலாம்னா என்ன சொல்லலாம்?
அதுக்கு தான் நம்மளுடைய வீடியோ பதிவு அப்படின்றது தீர்வு. ஏன்னா இந்த ஒரு திக்கு பாதிச்சிருக்கிறதும் நம்ம வீட்டில் நடக்கிறதும் தெரியாத எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் எப்படி இதை பற்றி கரெக்டாக பேசுகிறாரு அப்படின்றத இந்த வீடியோ பதிவு தான் அவங்களுக்கு சாட்சி.
ஆமாம்,
இது எல்லாருக்குமே பொதுவாக போய் சேரும். அந்த பொதுவாக போய் சேர்ந்த விதத்தில் இதை அவங்க அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ என்னன்னா, அதுக்கு நான் தீர்வாக என்ன சொல்லியிருக்கேன்னா, இம்மிடியட்டாக ஹவுஸ் சேஞ்ச் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இதை தவிர வேறு தீர்வு இல்லை அப்படின்றத அவங்க என்ன பண்ணிக்கணும்னா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாங்க,
ஏன்னா அந்த இடத்துல கிரகத்தினுடைய தீய கிரக ஆளுமையில நம்ம கட்டுப்பட்டு இருந்துட்டோம்னா அதிலிருந்து வெளியே வர்றதும் ஒன்று, பாம்பு வாயிலிருந்து திரும்ப நம்ம உமிழ்றதும் ஒன்று.
கண்டிப்பாக,
பாம்பு வாயில கைவிட்ட கதை தான், முதலை வாய்க்குள்ள தலையை விட்ட கதை தான் இந்த மேற்குத்துக்கு பாதித்த உள்ள வீட்டில் இருக்கிறவங்க கதை.
நிச்சயமாக.
அப்போ என்னன்னா, இதற்கு நம்ம இமிடியேட்டாக வெளியே வரணும்னா அதற்கு ஒரே வழி இந்த மேற்கு சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய பிரத்யதி தேவதா அப்படின்ற வழிபாடு. அது என்ன பிரத்யதி தேவதா? மேற்குல சனி, தென்மேற்குல ராகு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்குல கேது. அப்போ நல்லா நீங்கள் கவனிச்சு பார்த்தா தெரியும், கேது, ராகு, சனி இதெல்லாம் என்ன உருவ தோற்றம்னா மனித உடல், மிருக உடல், விகார தோற்றம், இது எல்லாத்தையுமே ஒன்றாக கலந்த கலவையினுடைய தெய்வ வழிபாடு. அப்ப என்னன்னா, இது எல்லாமே கலந்திருக்க ஒரு தெய்வம் யார் அப்படின்னா சரபேஸ்வரர் தான். ராகு என்றால் காற்று தத்துவத்தில் இருப்பவர். கரெக்டா சரபேஸ்வரருக்கு அந்த பறக்கிற தன்மை உண்டு.
பறக்கு
அதே போல சனி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த காவல், அந்த கண்ணை உருட்டி பார்க்குற மனநிலை கரெக்டாக நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த தன்மை அப்படியே சரபேஸ்வரருக்கு இருக்கும்.
இருக்கு.
கேது அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சிம்ம முகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரபேஸ்வரருக்கு அது இருக்கும். அடக்குதல், கட்டுப்படுத்துதல் கேது. நரசிம்மரை அவர் கட்டுப்படுத்தியிருக்காரு. ஸோ அந்த சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்ணிட்டு இந்த வீடை காலி பண்ண நினச்சா எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும்.